வாங்க வாங்க, ஒன்றும் செய்யாது, தண்ணி கடிக்காது. வா வா, உனக்கு ஃபஸ்ட் டைம் தானே, அதுவே பழகிற. ஓடி அப்படியே அவ்வளோதான், தாண்டி ஓடியா ஓடி ஓடியா, அத்தே போதா, ஓடியா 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 ஓடி ஓடி. வேன் கோயின் நண்டே, சும்மா தாண்டு நண்டே, அதெல்லாம் எங்கிட்டு போனாலும் தண்ணி கடிக்காமலே போப்போன்னு சொல்லு. ஒரு தொட்டா இதாக போமா, சும்மா போ அப்படியே. ஆ அவங்களாம் ஓடி போயிட்டாங்க. ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பருத்திக்காடு போல் வடக்கு பக்கம் வந்திருக்கோம். அது போக தண்ணி என்ன அம்புட்டு தண்ணின்னு கேட்குறீங்களா? நேற்று மழை பருத்திக்காட்டில் இருந்து எப்போ மழை பெஞ்சுன்னு கேட்குறீங்களா? அடித்து துவைச்சிருங்க, சரியான மழைங்க. அது என்னன்னு சொல்லிடுறேன். அது போக இன்றைக்கி யார் யார் லீவ் போட்டிருக்கா, யார் வந்திருக்கான்னு அப்படியே சொல்லிடுறேன். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வைரம். அப்படியே ஓடையிலேருந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. இது ஒரு சின்ன ஓடை, அன்றைக்கே சொல்லியிருப்பேன் பாருங்க. அந்த அப்படியே சவுக்க பக்கத்துலேருந்து வந்துட்டு இருக்குங்க. தண்ணி கம்மாவுக்குள்ளே தான் போய்க்கு இருக்குது ஃபுல்லாக. இதை கடக்க முடியாமல் ஒரு குரூப் நின்றுட்டு இருக்காங்க. இவர் எப்படி கடந்து வருவீங்க நானும் பார்க்குறேன். கரெக்டாக மணி ஒரு பதினொன்றரை இருக்குங்க. சொல்லி வச்ச மாதிரி மற்ற ஆடுலாம் உள்ள கூட்டத்தில் இருந்துச்சு, ரெண்டு மூணு தான் வெளியே இருந்துச்சு. சட்ட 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 தான் வந்து அடிச்சுங்க சார். அதே ஆஃப் அன் அவர் தான், கூடவும் குறையும் இல்லை. அந்த அரை மணி நேரம் தான் மழை பெய்யுது. வந்து ஒரு அடி அடிச்சு தனியாக சாய்ச்சிட்டு போயிருச்சுங்க. நல்லா அந்த அன்னைக்கு இருந்த பேஞ்ச மழைக்கும் இன்றைக்கி ஒரு மழைக்கும் கம்மாக்குள்ளே கொஞ்சம் தண்ணி நிறைய வந்துருச்சு. அது போக வைகை டேமில் தண்ணி கேட்டிருந்தாங்க. அது வாரத்துக்கு ஒரு தடவை தான் திறந்து விடுவாங்களாம், ஒரு வாரம் அடைச்சிருவாங்களா. தண்ணி அங்கிட்டிருந்து எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்கும் போல். அது அடுத்த வாரம் வரும் போல். நம்ம ஊருக்கு வர எப்படி சரியாக போகும். அது ஒரு பக்கம் வரட்டும். ஏதாச்சும் மழை பெஞ்சு தண்ணி வந்துருங்க. இன்றைக்கி பருத்தி காட்டெலாம் போனோம்னு வச்சுக்க, டமக்கு டமக்குன்னு இறங்க வேற கொஞ்சம் வெயில் அடித்து ம எனக்கு தெரிஞ்சு ஒரு மணி ரெண்டு மணிக்கு கூட போகலாம். போனாலும் அங்கே பருத்தியெல்லாம் இல்லை. ரெண்டு கொடி இருக்குது. நான் திம்பாயெல்லாம் தெரியலங்க, ஈரமாக இருக்குது இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு. இங்கேயே பசியில் வந்து கொஞ்ச நேரம் விட்டுக்கிருக்கேன். கரெக்டாக பதினொரு மணி தாங்க இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாகவே பார்த்தேனே. ஏன்னா மழை வச்சு பனி தண்ணி உணர்ந்து இப்போ தான் தரையில் இருக்கிறது உணர்ந்துருக்கு. இந்த முள்ளுக்குள்ளுக்கு கொடி உணர்ந்துருக்கான்னு தெரில. கொஞ்சம் குழக்கம் பார்த்தா விட்டுருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் பசிக்கு வயிறு நிறையும். கொஞ்சம் ஓடாமல் தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம இங்கிட்டு வடக்க பக்கம் விட்டுக்குருவோம். நம்ம குட்டி நம்ம மயிறு அவர் இதுக்குள்ளே புல்லை பாருங்க, உப்பு இருக்குது. தாடி ஆத்தா எம்பிட்டு இருக்கு. ஒரு நல்ல கால் கால் முங்குற அளவு கிடக்குங்க. ஆனால் பார்த்து தின்னணும். எல்லாம் சொரட்டை பாம்பு இருக்கும். மொசக்குட்டி எப்படி இருக்குன்னு கேட்டீங்க, நல்லா இருக்கு. அந்த நிற்கிறாளா மொசக்குட்டியே? பணமரம் நல்லா நில்லுங்க. இன்னைக்கு தாண்டி திங்கினாய், வேறு எந்த பருத்தி கொலையும் கிடையாது. என் முத்தலகே பழுனே, இப்போ எங்கே போனீங்க? நேரம் பருத்தி காடு போயிட்டீங்களா ரெண்டு பேரும்? அங்கே போயிட்டு வர அந்த மரத்துக்கு போயிட்டு அதுக்குள்ளே இப்போ தான் இங்கிட்டு இருந்தீங்க. அதுக்குள்ளே கண்ணை கட்டிட்டீங்க. நல்லா ரெண்டு இதுக்குள்ளே கொடி இருக்குது. உள்ள கொடியை கடிச்சிட்டு இன்றைக்கி வெளியே போகிறீங்க. ஆகா, நல்லா இந்த மரத்தை நல்லா குளு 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 அப்படியே ஏசி போட்ட கணக்காக இருக்குது அப்படியே. ஆனால் தர நல்லா ஈரம். ஆனால் இன்னும் இந்த மரத்துக்கு ஈரம் இந்த மழைலாம் பத்தாதுங்க, இன்னும் இருக்கும். ஏன்னா இன்னும் இலையே அந்த அளவுக்கு பெருசாக வராமல் தான் இருக்குது. இன்னும் மழை பெஞ்சு தண்ணி நிற்கணும் அங்கனங்கன. அப்புறம்தான் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சமாவது அந்த குளிர்ச்சியாக இருக்கும். ஆனால் பரவாயில்ல, தரையெல்லாம் குளு குளுன்னு இருக்குங்க. என்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக அதுவும் பூமியை குளிர்படுத்திக்கிட்டே வருது. அந்த சித்திரை மாதம் அடித்த வெயிலுக்கு இந்த அளவுக்கு இன்னும் இன்னும் சூடு கொ இருக்குது. சூடு குறையணும். ஏன்னா தண்ணி நிற்க மாட்டேங்குதுல. ஏய் ஆத்த, இந்த மொசக்குட்டியும் போதையும் நேராக வயக்காடு இழுக்கிறாங்க. ஏய் நம்ம இங்கே ரெண்டு பேரும் முத்தளவு அது உள்ள ஓடி போச்சு. போத என்ன அவசரம் நீங்கள்? நீ எல்லாம் போய் வயக்காட்டில் ஒத்த புல்லு இல்லாமல் திட்டுருவியா? வாழ் உள்ளே இறங்குனா அவ்வளோதாண்டி சேர்த்து புண்ணு போத. அங்கே ஒருத்தி இப்போ தான் பழனி மலை ஏறிக்கு இருக்கா. பார்த்து ஏறு முக்கியமா, ஏறுறது முக்கியம் இல்லை, ரிவல்ஸில் வர்றது முக்கியம். மேலே ஏறி அந்த கொடி திங்கிறா. அதுக்கு இந்த அங்கிட்டு நல்லா கீழே கிடந்துச்சு. அங்கே பருத்தி காட்டில் நேற்று கிடந்துச்சு, அதை திங்க மாட்டேட்டா. டோக்கியோ என்ன மொத்தமாக மேயாமலே இருக்கா? ஒரு என்ன காய்ச்ச கீச்ச அடிக்குதா என்னன்னு தெரில. சுறுசுறுப்பே இல்லாமல் இருக்கா. வாழ்க்கை செருப்புல இப்பயே மண்ணு பிடிச்சிச்சு. வந்து அரை மணி நேரம் கூட இல்லை, இம்பிட்டு மண்ணு பிடிச்சிச்சு. நீ இவங்களை வச்சுக்கிட்டு வேகமாக ஓட முடியாதுல்ல. மண்ணு வசம் மண்ணு பிடிக்குதுங்க. ஆத்தடி ஆத்தா, இந்த வேகமாலாம் ஓட முடியாது. நல்லா வேலை இந்த செருப்பு போட்டிருக்கோம். இதுவே ஓல்டு மாடல் செருப்புன்னு வச்சுக்க, ஒன்றும் இல்லை. செருப்பு எடுக்கணுமான்னு எடுத்து விட்டு திருப்பி அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி செருப்புனா அப்படி இல்லை. எவ்வளோ மண்ணு போட்டாலும் தண்ணிக்குள்ளே அலசி விட்டு பின்னாடியே ஓடி மடக்கி போடலாம் வெள்ளாட. உள்ளே இருந்து வந்துட்டீங்களா? இன்னும் வரணுமா யாராவது? இன்னும் உள்ளே இருக்காங்க, வரட்டும், எல்லாம் மொத்தமாக வரட்டும், அதுக்கப்புறம் போவோம். இந்த இருக்குல்ல தண்ணி, இந்த மாதிரி தண்ணி இருக்கிற நேரத்தில் செருப்பு அப்படி நல்லா கழுவிட்டோம்னா அந்த அரைக்கிலோ வெயிட் குறைஞ்சோவும். அதுக்கப்புறம் தே செமக்க தேவையில்லை. ம் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ கிடைக்கிறக்க பழ வேண்டியது. இதை காமிச்சா தன்னாலே ஓடியாருவீங்க. உங்களை ஒன்றும் சேர்க்கணும்னா. இந்தா இந்தா ஓடியா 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 ஓடியா. உம்மச்சி வந்துருச்சு. சின்ன வெளிச்சி மோனிக்கா வந்துட்டாப்புல உருமாண்டி. ஓடியா பாபி, ஓடியா பறந்து வா பாபி. இந்தா தின்றியா? தெரியாத இது என்ன உசுர குத்திங்கிறாங்க. ஒரு கரிச்சு கரிச்சுன்னு கடிக்கிறான். கூப்பிட்டே வரமாட்டேன்ட்டே. இப்போ வரது ஆத்தடித்து சுப்பு தாயில ஓட்ட பாரு. வா, ஆதி பேர் தான் வர்றீங்க. நாங்கடா எல்லாத்துக்கும் வேணுமாடா? எல்லாத்துக்கும் கொடுக்க அவ்வளோ கிடைக்காதாடா? வாங்கடா ஓடியா. கருவச்சி போகிறா பாரு கரெக்டாக உள்ள. இதுக்குள்ளே தாங்க நல்லா கொடி கிடக்கு. இதில் தான் மேய கூப்பிட்றேன், வருவனான்றாங்க. நட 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 உள்ளே போய் பாருங்க. கரடி உள்ளே போய் பாரு. உள்ளே எம்பிட்டு கிடக்கு, எக்கு துப்பு இல்லாமல் கிடக்கு. நல்லா இந்த கொடியும் முடக்காத்தான் கொடியும் நல்லா கிடக்கு. துத்தி இருக்குது, ஆனால் இப்போதைக்கு தின்ன மாட்டாங்க. குட்டியம்மா மகளே, பலூன் பேத்தி பலூன் பேத்தி ஸ்கைபால் பேத்தி. தெரியாத்தா பரவாயில்ல. உங்கள்கிட்ட ஈரத்தில் வாடுக்கு வச்சுக்கிட்டு இங்கோ கூட்டத்தோடு ஓடிப்பிரு. இன்றைக்கி யார் யார் லீவுன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஸ்கைபால் நெத்தி போட்டு, அதுக்கப்புறம் வேறு யாரும் இல்லை. அவளுக்கு கூட யாரை ரிப்ளேஸ் பண்ணுறீங்கன்னா நம்ம கரடி மகன் வந்திருக்கா. அப்படியே மாற்றிக்கிட்டு வச்சு வழக்கம் போல் புளிய மரத்த மகன் லீவ் வீட்டில் இருக்கேன். அவர் ரெண்டு பேரும் முள்ளு குத்திருக்கும் போல ஸ்கைபால் எதுக்கும். அதான் இன்றைக்கி ஒரு நாள் ரெஸ்ட்டு கொடுப்போம். இன்னும் முள்ளில் பட்டுச்சு சலம் கட்டிடும். அப்புறம் மொத்தமாக ஐசி வார்டுக்கு போயிடுவாங்க. அதனால் என்ன இப்போ ஒரு நாள் லீவ் கொடுத்துருவோம். அதுக்காட்டி சரியாக போயிட்டு இவங்களை மட்டும் பற்றி வந்தாச்சு. உள்ளே தெனா விட்டவே காணுங்க. ஏய் இது விட்டு ஒன்னே முக்குதா? இந்த அளவு இருக்கா? குபூர் கருத்த மரத்த மாதிரி. அத்தாடி அத்தா தின்னுங்க நல்லா பார்த்து. காலு கை எந்த பக்கம் மிதிக்கிறோம்னே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்குங்க புதரு. உள்ளே யாரா இருக்காங்கிட்டு நல்லா திண்டுக்குங்க. பரவாயில்ல, எங்கிட்ட இந்த அளவு இருக்குது. எங்கிட்ட கருவச்சுமே என் கத்திரியா எங்கிட்டன்னு தெரில. இதாங்க உண்மையான சொர்க்கம். நல்லா இதாங்க உண்மையான மேட்சை. இப்படி மேட்செல்லாம் தடி ஆத்தா எத்தனை நாள் எதிர்பார்த்தோம். நேற்று நல்லா மேட்சை உண்மையிலே, அதை சொல்ல சும்மா சொல்லக்கூடாது, அது சூப்பர் மேட்சை. இன்றைக்கி இந்த அளவுக்கு பரவாயில்ல. கம்மாக்குள்ளேயே வச்சு பொழுது ஓட்ட வேண்டியதான். தண்ணி எப்படி இது வரைக்கும் வந்து நிற்கும். போன வருஷம் இது வரைக்கும் நின்றுச்சு, அந்த அந்த மரத்து வரைக்கும் வந்து நின்றுச்சு. நெஞ்சளவு வந்துச்சுங்க. முதல் இடுப்பாளவு வந்துச்சு, அப்புறம் நெஞ்சளவு வந்துருச்சு, அப்புறம் படிப்படியாக குறைஞ்சிச்சு. அவ்வளோதான் மழை இருந்துச்சு. இந்த வட்டம் எனக்கு தெரிஞ்சு வந்துருங்க, அடிச்சு நெருக்கம் வந்துடும். மழை ந நைட் நைட்டு பெய்யுது. களவாணி பையன் மழை நைட் நைட்டு பெய்யுதுன்னு ஊரே சொல்லுது. அப்போ தான் பகல் பூரா நல்லா மேய்ஞ்சிட்டு ரெஸ்ட் எடுத்துக்க வேண்டியதான். நைட் எப்போ வரும் சொல்ல முடியாதுங்க. பத்து மணிக்கு மேலே ஒரு மேகம் இருக்காது, நல்லா வெள்ளிலாம் தெரியுது. ஒரு காற்று இல்லை, வந்துச்சு அடிச்சு விட்டு போய்கிட்டே இருக்குது. அரை மணி நேரம், இன்னும் ஒரு அரை மணி நேரம் சேர்த்து அடிச்சா கம்மா பெருகிறோம். அப்படி இருக்குது. நம்ம கருப்பட்டிக்கும் முத்தளவுக்கும் கை கால் துரு துருண்டு போலங்க, அப்படியே பறக்கிற ஆளுங்க ரெண்டு பேர் தான். வீட்டில் அப்படி தான் போகணுன்னா ஒரு மணி நேரம் படுப்பாளுங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்கெலாம் ஓடி பிடிச்சிட்டு வர்ற ஆளுங்க நல்லா. அதுக்கு விடிய காலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை விட நல்லா நல்லா வரப்பாயிருச்சு. முத்தலகே நல்லா ஓடி பிடிச்சி வர்றீங்க போல. எங்கிட்டோ கத்துறா கரடி மக உள்ள விட்டுட்டா போல பையன் உள்ள. வா ஓடியா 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 இந்த வர வர ஓடியா. ஏ அத்தையே விட்டுட்டு போயிட்டாங்களா, உசுறு போயிடுச்சு. இந்த இருக்கா பாரு, கிட்டு வா, இந்தா விட்டுருக்கா பாரு வய உள்ள உசுறு போயிடுச்சு. உங்கள் அம்மா கரடி விட்டுட்டு போயிட்டாளா? அவள் எப்படி ஆளு எங்கிட்ட நீ வாடுக்கு மேய்ஞ்சிட்டு பார்க்கலையா? கூட்டத்தில் ஓடியாரு. கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல, இந்த மழைக்குள்ள நனை விடாமல் கொண்டு வரணும் போல. வயக்காடு வர வர சத்தம் ரொம்ப கேட்குது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா தொலி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நேற்று பேஞ்ச மழைக்கு இருக்கிறதெல்லாம் அந்த நம்ம ஏற்கனவே இங்கிட்டு நட்டுருந்தாங்க. இப்போ அங்கிட்டும் நடப்புறம் இருந்தால் அங்கிட்டு தாங்க சத்தம் கேட்குது. நல்லா என்ன செஞ்சு இங்கிட்டில் வயக்காடுலாம் நம்ம ரெண்டு நாள் ஆச்சா போய் செஞ்சு வரிசையாக அடிச்சுக்கிருப்பாங்க. தொலி அடிக்கிறவங்க அடிச்சு ரெடியாக கிணறு இருக்காங்களா, தண்ணி ஊறிடுங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊறிடும். அதுக்கப்புறம் தொலி வச்சு கரெக்டாக இருக்கும். அடுத்த ஒரு மழை பெஞ்சா சரியாக போகும் கொஞ்சம். அப்படியே வா கருவச்சே, எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்களா வாங்க. இன்னும் முள்ளுக்குள்ளே இருக்க நிறையா பேர் வராமல் இருக்காங்க. வயக்காடு என்ன கிட்ட வந்தாச்சு. அப்படியே ஒரு முட்டு முட்டி திரும்பினா அவங்களே திரும்பிடுவாங்க. டிராக்டர் சத்தத்தை கேட்டோன்னே திரும்பிடுவாங்க. இங்கே நல்லா கோரையை முட்டி போட்டு பறக்குங்க. வயக்காடு போனால் மேயாதீங்க. அதனால தான் வயக்காடுக்கே ரெண்டு மூணு நாள் உங்களுக்கு மூஞ்சியே காட்டலை. கிடக்கட்டும், ஒரு வாரம் ஆனாலும் பார்ப்போம். என்னங்க எங்கிட்ட தண்ணி நல்லா நிற்கிது. ஒருவேளை வயக்காடு பக்கம் தான் நல்ல மழையா தண்ணி அங்கிட்டிருந்து வந்துக்கு இருக்குங்க. வயக்காட்டுலேருந்துங்க வருது. ஒரு எம்புட்டு தண்ணி நிற்கிது பாருங்க. ஒரு வேளை பக்கத்தூர் கம்மா நம்ம எப்பயும் நெத்து பறக்க விடுவோம்ல, அந்த கம்மா நிறைஞ்சு கிரிஞ்சு போயிச்சான்னு தெரியலங்க. சொல்ல முடியாது. சின்ன கம்மாவா இந்த மாதிரி ரெண்டு மழை பெஞ்சதுனால சடச்சனை அடிச்சு ஏறி வந்துச்சா, நைட் நல்ல மழை பெஞ்சான்னு தெரியல. ஆனால் வயக்காட்டுலேருந்து தண்ணி வருது. அரை கம்மா கூட வந்திருக்கலாம் மேபி. போய் பார்த்தா தான் தெரியுது. எங்கே நம்ம மாசி மாதம் பங்குனி தான் போக முடியும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் இடையில இந்த ஏரியா பக்கம் எட்டி பார்க்க முடியாது. இந்த வயக்காடே எட்டி பார்க்க முடியாது. இந்த முள்ளை தாண்டி அங்கிட்டு போக முடியாது நினச்சி. அதனால தான் இப்போ எல்லாம் டிராக்டர் இங்கிட்டு பக்கம் தொலி அடிக்கிறாங்க. இந்த பக்கம் தண்ணி நல்லா தொலி அடிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா தண்ணி இது வரைக்கும் இருக்குது. இது ஃபுல்லாக தான் தொலி அடிச்சுக்கிருக்காங்க. இந்த இது வரைக்கும் அடிக்கிறாங்க. எங்கிட்டு போக போகிற பொழுதுனே அங்கிட்டலாம் போவேணா வயக்காடு. இப்படியே திரும்பி இங்கிட்டு போ, பருத்தி காடு போகணும். இதெல்லாம் தண்ணி நல்லா வேணுங்க. தண்ணி இருந்தால் தாங்க ஃபுல்லாக முடிஞ்ச அளவுக்கு நல்லா தொலி அடிக்க முடியும். முக்கியமாக எங்கிட்டாலும் கரெக்டாக ஒரு நல்ல அருகம்புல் இருக்கிறது, குளக்கொம்பு இருக்கிறதா பிடிச்சி போகிறாங்க. இது பிடிக்கிறது எல்லாமே நல்லா வாய் கட்டுறது ஒரு அப்படியே அருகம்புல்லுங்க தாங்க. ஆத்தடி ஆத்த சரியானது. ஆடுகளுக்கு வந்து கறி குழம்பு மாதிரி இது அப்படியே திம்பாங்க. அப்படின்னு நான்வெஜ் மாதிரி நல்லா பால் சத்து, நல்லா பால் ஊறும். இதெல்லாம் கிடைக்கிற கஷ்டங்க. முக்கால்வாசி வயல் வெளியில் வளரும். அது போக எப்படி சொல்ல, காட்டு விவசாயம் பண்ணும்போது அதில் தான் வளரும். இந்த மாதிரி கம்மாயில் வளர்றது ரொம்ப கஷ்டம், கிடைக்கிறது கஷ்டம். சே இதே புல் ஆனால் இப்போ எப்போ மேய்ஞ்சாலும் அந்த அளவுக்கு இவங்களுக்கு திருப்தி ஆகாது. வெயில் காலத்தில் கரெக்டாக அந்த புல் வரணும், நல்லா இருக்குங்க. அந்த வெயிலுக்கும் அப்படியே நல்லா மற்ற இடம்லாம் பட்டு போய் கிடக்கும். அந்த பச்சையை பார்த்தாங்கன்னா விட மாட்டாங்க. இங்கனே நல்லா மேய்வாங்க. தண்ணியை குடித்தாங்க அதோட மட்டையாயிடுவாங்க. ஏன்னா நான்வெஜ் இல்லை அவங்களுக்கு. இது பலூன் செய்கிறதெல்லாம் வீம்புக்கு செய்வா. உள்ளே இறங்கி போய் அந்த ஈரத்தில் தான் மேய்வா. ஆனால் அப்புறம் சேர்த்து பொண்ணு வந்த பின்னாடி மொத்தம் அடக்க மாட்டா, லீவ் போட்டுருவா. நல்லா ஈரம் இருக்குங்க, சரியான ஈரங்க. தண்ணியெல்லாம் போட்டுருக்கு. தண்ணியெல்லாம் வந்துச்சுன்னா டமக்கு டமக்குன்னு இறங்கும் போல். அக்கா பாருங்க, துத்தியில் இது வரைக்கும் மண் வந்திருக்கு பாருங்க, தெரியுதா உங்களுக்கு?
அப்படியே இது வரைக்கும் தண்ணி வந்திருக்கு, அப்படியே அரிச்சு அரிச்சு போயிருக்கு. நல்லா காற்று இதுவும் மழையாக தான் பெஞ்சிருக்கு போலங்க. ஃபுல்லாக மண்ணாக இருக்குது. என்னங்க ஒரு பையன் அதை தாண்டி வர மாட்டேன்றாங்க, அதிசயமாக இருக்குது. இவனும் பருத்தி காட்டில் கொடியவா திங்கலாம் இருக்கிறேன், அங்கனே நின்ட்டாங்க. பேசாமல் தூங்க போகிறேன் நினைக்கிறேன். போகாமல் வேணாமல் யோசிச்சுக்கிருக்கேன். ஏன்னா இந்நேரம் கொஞ்சம் ஈரமாக இருக்கும். இருந்தாலும் அந்த கொடியை கடிப்பேன் என்னன்னு தெரில. உள்ள அரிசி கொள்ளலாம் கடிக்க மாட்டாங்க, செந்தட்டியை கடிக்க எல்லாம் மண்ணாக இருக்கும். அந்த அந்த ஒரு இன்னொரு குளம் இருந்துச்சு, அதை கடிப்பாங்க. ஆனால் சாயந்தரம் மூணு மணிக்கு வர்றது நல்லா தான். அந்நேரம் திரும்பி ரொம்ப பத்தணும் இவங்கள. அங்கே நல்ல தண்ணியாக இருந்துச்சு, அதெல்லாம் விட்டுட்டு இங்கே கலங்கின தண்ணியை குடிக்கிறாங்க. குடிங்க, ஏதாவது குடிங்க. சளி பிடிக்காமல் இருந்தால் சரிதான். பணம் மகனே பார்த்து குடிச்சிட்டு வா. நண்டு உள்ளே இறங்கிட்டா. அவள் பார்த்தா சரி நமக்கு முதல்ல வலது கால் எடுத்து உள்ளே போயிருந்து நண்டே நேராக மேற்க போயிடாத. நண்டே உள்ளே போய் நின்று நின்று போகிறா. இறங்குது போல். அதான் பையன் புள்ள உள்ளே வைக்க நின்று பார்க்கவே இருக்கா. நல்லா இறங்குது. அப்போ ரெண்டு துத்தி பூவாவது கடிக்க விடுவோம். பூக்கொலை இருக்குடா, கடிக்க நல்லா. பூக்கொலையை கடிக்கலாம், தலை தலையாக கடிச்சாலே போதும். பருத்தியெல்லாம் தேடாங்க, அதெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. இப்போ அரிசி கொலை கடிக்கிறாங்க, இது அதிசயமாக இருக்குது. சிலுக்கு சிலுக்கு நல்ல நேரம் பார்க்கணுமா? ஆ வலது காலத்தை எடுத்து வச்சு பொறுமையா வா. இன்னும் வரணும். இன்னும் ஒரு பத்து இருபது பேர் காணோம். எங்கிட்டு இருக்காங்கன்னு தெரில. உள்ளே வேற ஒரு சின்ன குட்டி நரி வேற இருந்துச்சு. இந்த முள்ளுக்குள்ளே தான் இருந்துச்சு. அது இருந்துச்சா இல்லை ஓடி போச்சான்னு தெரிலங்க. எனக்கு தெரிஞ்சு உள்ளே தான் இருக்கும்னு இருந்தால் பார்த்துருப்பேன். நானும் ரெண்டு நாள் கிட்ட தான் தெரியும். நம்மளும் எதுவுமே கண்ணில் சிக்கலை. அன்னைக்கு சிக்கினதோட சரி. ஆ வந்துட்டான் இப்போ ஒரு வழியா தானே. என்னடா காணமே, ஜீவராசிகளை காணமேண்டு. வாங்க ஓடியா. அவங்க எல்லாம் உள்ளே இறங்கிட்டாங்க. அவங்க இதை தாண்டி போகிறாங்க. ஜெசிகா உள்ளே போ. நல்லா துத்தி பூ கிடக்கு. இந்த துத்தி பூவை கடிச்சாலே உங்களுக்கு இன்றைக்கி பொழுது விடல. நூறு இரநூறு என்னாச்சு? தனியாத்தான் இப்போ தான் உள்ளே என்ட்ரி கொடுத்துருக்க. உள்ளே என்ன தெரிஞ்சு நல்லா கொசுவாக இருக்குங்க. கட்டி பிச்சு எடுக்க போகுது கொசு. இந்த அளவுக்கு நல்லா ஆயுது. நீங்கள் என்ன கெனா கண்டுக்கிருந்தீங்களா இன்ன வரைக்கும்? வர்றதை யோசிக்கிறீங்க ரொம்ப. போதா போதா ஏய் அத்தை போதா முடியாவா. அந்த பலூனை மட்டும் உஷாராக பார்க்கணும். இந்த கடைசியில் வரலாம் அப்படி நேராக இருந்தா சண்டா பண்ணிருக்காள். அந்த புது பருத்தில் இறங்கி சம்பவம் பண்ணி விட்டுருவா. இவ்வளோ ஒரு கண்ணு வச்சுக்கிட்டு தான் இருக்கணும் வயவழியாக. நடங்க, கூட்டத்தோடு போங்க. உங்க ரெண்டு பகுதியாக புரிஞ்சுக்கிட்டு ஒன்று இங்கிட்டு பார்க்கவா இல்லை அங்கிட்டு பார்க்கவா. ஒரு மனுஷனை இங்கிட்ட அங்கிட்டு அலைய வைக்கிறீங்க ரொம்ப வர வர. இம்புட்டு புல்லு இருந்து அலைய வைக்கிறீங்க. நீ எல்லாம் எம்புட்டு சேட்டை பண்ணிக்கிட்டு இங்கேருந்து அங்கே ஓடுற. நின்று மைவி ஒரு இடத்துல எம்புட்டு சேட்டை பண்ணுற. இப்போ வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா துத்தி செடி கூட இருந்தோம். முடியல பயவிலால. ம் அங்கிட்டு இருந்து இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போங்க. அப்பா நேற்றை விட இன்னைக்கு ரொம்ப ஓடுறீங்க. கண்ணு மையம் பூச்சியும் நல்லா நல்லா ஓடி பழகுறீங்க. ஏன் இப்படி நீ தவிக்க வைக்கிறீங்க? பருத்தியால் நேற்று இருந்துச்சு ரைட்டு, இன்றைக்கெல்லாம் இருக்கா. திரும்புங்க நின்று மேய்ங்க. மழை சாரை வர விழுக போகுது. சாரை எனக்கு தெரிஞ்சு தூரத்தில் விழுந்துக்கிறதுக்கு நமக்கு லைட்டாக சொட்டு வச்சுச்சு. அதோடு சரி திரும்பிட்டாங்க இன்னைக்கு. நல்லா நான் கொஞ்சம் மேஞ்சாங்க கூடிய. அதோடு சரி யாரை விழுந்தோன்னே இங்கே திரும்பிட்டாங்க. இந்த இடத்துக்கு வந்தானே தெரியலப்பா சாரை விழுந்துருது. கிரேஷே நீ எதுக்கு இங்கிட்டு வரேன்னு எனக்கு நல்லா தெரியும். அப்படியே நைஸ் நைஸாக ஒன்றும் தெரியாத மாதிரி நல்லா அமைதியாக இருந்தாலும் மோசமான டேஞ்சரஸ் ஃபுல்லாக இருக்க. அப்படியே விட்டால் உள்ளே இறங்கி தின்றது புது பருத்தியை. கூடு உம்பிட்டு பருத்திகளை தின்ட்டு இன்னும் உனக்கு பார்த்தல உரி தாயும் பிள்ளையும் இப்படியே திரும்பி கிழக்க போவையெல்லாம் திருப்பி பழுனே. ஆனால் நீ ரொம்ப மோசமாக இருக்க வர வர அப்படியே போய் பூவை கடிச்சிக்கிட்டே போ. எம்புட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு மேலே வருங்க. நல்ல துத்தி பூ தாங்க இந்த நட்டு தான் அங்கே வரை கிடக்கு. நல்ல பூவாக கடிச்சால் வயிறு நிறைஞ்சவங்க அம்புட்டு இருக்குது. அதனால தான் இதுக்குள்ளே விட்டுருக்கேன். எல்லாம் இதுக்குள்ளே தான் திருறாங்க. கரடி ஒரு ஏக்கர் துத்தி நல்லா சாப்பிட்டுக்க. ஒரு பூவாக இருக்குது. இந்த கரடி இந்த இருக்கு ஒரு இந்தா இந்தா கரடி இந்தா ஏ கரடி இங்கே ஒரு பூ. ம் கடி நறுக்கு நறுக்குன்னு கடி. நல்ல இதெல்லாம் கிடைக்குமா உனக்கு? ஆ நல்லா கடிச்சுக்க. இந்த மாதிரி நல்லா துத்தி பூவாக கிடக்குங்க. நல்லா விதையே போடலை, அதான் தன்னாலே முளைச்சது. கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர் மேலே, ஒரு கிட்டத்தட்ட நாலு ஏக்கர் மேலே, நாலு ஏக்கர் பத்து ஏக்கர் மேலே இருந்துச்சு. அது இந்த வட்டம் தாங்க, இந்த ஏரியா தாங்க. அதுக்கு அம்மா இது இதுலேருந்து தனித்தனியாக ரெண்டு பிரிவாக இருக்குங்க. அது ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த விட்டு அது இந்த வட்டம் வளரவே இல்லை. ஆனால் இந்த பக்கம் மட்டும் இது எக்குத்த ஃபுல்லாக முளைச்சிருக்கு பாருங்க. எனக்கு முன்னாடி ஆள் ஹைட்டு மேலே இருக்குது பாருங்க. நல்லா விதை போட்டால் கூட இப்படி முளைக்காதுப்பா, அந்த அளவுக்கு நல்லா முளைச்சிருக்கு. தாடி ஆத்தா இதெல்லாம் உழுகணும்டா தாடி எனக்கு தெரிஞ்சு. ஆனால் உரம் நல்லா வருங்க. உழுது போட்டு விவசாயம் பண்ணோம்னா அடுத்த பருத்தி அந்த அளவு இருக்கும். எல்லாம் உள்ளே தான் மேய்ஞ்சிக்கிருக்காங்க. இன்ட்ரெஸ்ட்டாக அந்த மேய்கிறாங்களா அங்கே வெட்டு வெட்டுன்னு வெட்டிக்கிருக்காங்க. நல்லா தின்னுடா. அரிசி கூட தின்னுறீங்களா? தின்னுடா. இன்னும் போகும், அது பாட்டுக்கு போய்க்கிட்டே இருக்கும். நல்லா மல்லிகைப்பூவானாக்கா மல்லிகைப்பூவா அதை கூட இந்த கனகாரம் கனகாமர பூன்னுவாங்க, அது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது இப்படி தான் ஹைட்டாக வளர்ந்துருக்கும். என்ன பண்ண போகிறான்? என்ன உன் வளர்த்தி கேட்டாலே அங்கே ஒரு இத்தனை இருக்கும். இந்தா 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 இங்கே இந்தா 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 பண்ண போகிறான். இங்கே ஒரு எத்தனை இருக்கு ஒரு தென்னா விட்டு இந்தா உனக்கு தண்ணி பழம் எடுத்து வச்சிருக்கேன். நல்லா த தின்னு, நல்லா தின்னு. ஆ அவள் வந்திருந்தா அவளுக்கு எடுப்பேன். அவள் வலையில் நீ தின்னு, நல்லா கடிச்சு கடிச்சுன்னு தின்னு. இப்போ தான் பல்லு இருக்கான்னு தெரிஞ்சு முடியும். சொன்ன மாதிரியே இது சாரல் விழுந்து ஆரம்பிச்சிருச்சு. கரெக்டாக வெளியே வர்றான், சாரல் விழுந்துருச்சு. அங்கிட்ட ஒரு குரூப் அங்கே போயிட்டாங்க. எல்லாத்தையும் ஒன்று சேர்ப்போம். நல்ல பலமான மழையாத்தாங்க வரப்போகுது. பார்த்தாலே தெரியுது. இருக்க இருக்க கூடிடுச்சுங்க. அப்படி சட சட வடக்கிருந்தா வந்துக்கு இருக்கு பாருங்க. சட சட சடன்னு கூட போகுது. நல்லா உள்ள கத்துறாங்க பசங்க. ஒரு ஒவ்வொரு துளியும் பாரு நச்சு நச்சு நச்சுன்னு விழுந்துக்கு இருக்கு. அந்த அளவுக்கு விழுது. வா எல்லாரும் வாங்க, அந்த மரத்துக்கு போவோம். நட குட்டியம்மா உள்ளே போ. நேராக போனால் மரத்துக்கு போனால் இங்கே எதுக்கு நிற்கிறீங்க? நடங்க உள்ளே போங்க. போ. அடிச்சிருச்சு அடிச்சிருச்சு அடிச்சிருச்சு. ஓடியா வா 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 வா. இங்கிட்டா இருக்கீங்க எல்லாரும். ஓடியா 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 ஓடியா. என்ன உள்ளே போனேன் ஒருத்தனை கூட காணுங்க. எங்கிட்டு இருக்காங்கன்னே தெரில. வாட்டி சரியான மழைத்தான் வர போகுது. வா வா அப்படியே வா, நேராக வழி வா. ஓடியா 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 ஓடியா. ஆ ஓடியா வாங்க. மழையெல்லாம் நின்றுச்சு. இந்த மரத்துக்கு போக தேவையில்லை. மழைக்கு முன்னாடி மரத்துக்கு வர சொன்னேன். இப்போ மழை நின்ற பின்னாடி மரத்துக்கு வந்து என்ன செய்ய போகிறீங்க? மேங்க என்ன சொல்லி வச்ச மாதிரி ஃபோனில் கரெக்டாக மேப்பில் ரெண்டு மணிக்கு மேலே சாரை காட்டுச்சு. அதே மாதிரி வந்துச்சு. மணி கரெக்டாக இப்போ ரெண்டே முக்கால் கிட்ட ஆகுது. இன்னும் அடுத்து மோடம் போட போகுது. இன்னைக்கு சாயந்தரம் மழை கன்ஃபார்ம் வருங்க. சரி, இந்த கேப்பில் மணி மூணு மணி ஆகுது. இதுக்கு மேலே நல்லா பசி அடக்க முடியாதுங்க. நான் லஞ்சை முடிச்சிடுறேன். ஏன்னா இதுக்கு மேலே பசங்க விட்டு வைக்க மாட்டேன். மழை பெஞ்சிருச்சு, சாரை விழுந்துச்சு, நட கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. சாப்பிட்டு வர்றவங்களே எங்கேயோ போயிட்டாங்க, வடக்க போயிட்டாங்க. மீ நிற்பாங்களா? இந்த சாரை விழுந்த வரைக்கும் இந்த நாலு மணி வரைக்கும் நடந்துக்கிட்டே தெரிய போகிறாங்க. இரட்டை சொல்லி நல்லா கர்ரா உப்பு கர்ரா பச்சை பசேன்னு இருக்கா?
ஆ வர்றா நெத்தல இல்லை, உன்னை பார்த்தா பின்னாடி ஒருத்தி வருவார். அம்மனி கடங்காரி எனக்கு பின்னாடியே திருறா. ஏன் அம்மனியாத்தா என்னத்தான். நேற்று இருந்து வடகாற்று அடிக்குது, இன்னையிலேருந்து உப்பாங்காற்று அடிக்குது, இங்கிட்டு இருந்து வருது. ரெண்டு காற்று அடிக்குது. ஆனால் ரெண்டு காற்றுல எந்த காற்று ஒரு காற்று அடித்தாலும் கண்டிப்பாக மழை கன்ஃபார்ம் வரும். எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி சிக்ஸ் தேர்ட்டிக்கு ரிசல்ட் தெரிஞ்சிடும். அதில் ஸ்டார்ட் ஆயிரும். எனக்கு சொல்ல முடியாதுங்க. நைட்டு பத்து மணிக்கு வந்தாலும் வரலாம். எனக்கு தெரிஞ்சு இப்போ அஞ்சு மணிக்கு வர்ற வரைக்கும் வராமல் இருந்தால் சரி. ஆடுக போய் நல்லா மேய்ஞ்சிட்டு அப்படியே வீட்டில் குட்டி பாலை பறிக்கிட்டு ஒரு தூக்கம் போட்டதுக்கு அப்புறம் வந்துச்சுன்னா கூட ஒன்றும் தெரியாது. ஏம்மா நல்லா தான் போய்க்கிந்து வந்தால் தானே வார்த்தை ஈரத்துக்குள்ளே எங்கிட்ட தின்ன அச்சே அப்பா சரியான முள் போ. அவ்வளோதான் எடுத்து விட்டாச்சு. இந்த நகை வேறு இருந்துச்சு, அதையும் பிச்சு விட்டேங்க. நகை இருந்து அப்படியே ஈரத்தை கத்துக்கு அப்படியே பிடிச்சிக்கிட்டே இருக்கு, வலிக்குங்க. என்னங்க சரியில்லாமல் ஆலாங்காற்று வர அடிக்குது, வடகாற்று அடிக்குது, ரைட்டு, உப்பாங்காற்று அடிக்குது, ஆலாங்காற்று அடிக்குது. என்ன கிளைமேட்னே கண்டுபிடிக்க முடியலங்க. ஏதோ சைட்டு இப்படி தான் நேற்று அடிச்சிச்சு, ஆனால் மழை வந்துச்சு. ஏதோ எந்த காற்று அடித்தாலும் மழை வருது. சரி வரட்டும் பார்ப்போம். மணி அஞ்சு கூட இல்லைங்க, நல்லா இருட்டாயிருச்சு. இதுக்கு மேலே கீழே எல்லாம் என்ன விட்டு ஓடி போயிட்டாங்க, எங்கேயோ போயிட்டாங்க. நான் மட்டும் தான் இங்கிட்டு திருறேன். என்ன இதுக்கு மேலே சரி பசங்களை தூங்க போட விட்டுருந்தா. அதனால் இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்க நண்பர்களே. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ அப்படி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் போட்டு லைக்கை தள்ளிட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடுபடியில் உங்களை நான் சந்திக்கவா? ரைட்டாடா. யார் கடைசியில் யாரோ ஒரு நாய் வருதுங்க, நான் முன்னாடி போய் பார்க்குறேன். நாய் வர வந்துக்கிறீங்க இங்கிட்ட அங்கிட்டும். சரி ரைட் பார்ப்போமாடா.